வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: மத்திய மேற்கு வங்கக்கடலில் ஒடிசாவுக்கு கிழக்கு பகுதி காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு மெல்ல மேற்கு நோக்கி நகர்ந்து ஆகஸ்ட் 29ஆம் தேதி தரையேறி, ஆகஸ்ட் 28ஆம் தேதி தரையேறினாலும் ஆகஸ்ட் 29ஆம் தேதி மெல்ல மேற்கு நோக்கி நகர்ந்து சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், மேலும் ராஜஸ்தானை நோக்கி இந்த நிகழ்வு பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகா இந்த மாநிலங்களில் சீராக தொடர வாய்ப்புள்ளது. அதே வழியில் ஆந்திரா, தெலுங்கானா, ஒடிசா, மேலும் சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் இந்த மாநிலங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அதே வேளையில் உள் மாநிலங்களும் இமயமலை ஒட்டியுள்ள மாநிலங்களுக்கும் தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து சீராக தொடர வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தமிழகத்தை பொறுத்தவரை வரும் நாட்கள் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று ஆகஸ்ட் 26ஐ விட நாளை ஆகஸ்ட் 27, 28, 29, 30 தேதியில் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் செப்டம்பர் 5, 6, 7, 8 தேதிகளில் தமிழகத்தில் ஒரு தீவிர மழையை எதிர்பார்த்திருந்த நிலையில் வெப்பச்சலன மழை ஒரு கூடுதலான பரப்பில் தீவிர மழை எதிர்பார்த்த நிலையில் சற்று மழைப்பொழிவு தீவிரம் குறைகிறது. இப்போது தென் சீனாவில் ஒரு தீவிர மழையை கொடுத்து கொண்டிருக்கும் நிகழ்வு செயல் இழந்து வடகிழக்கு வங்கக்கடலுக்கு செப்டம்பர் 2ஆம் தேதி வர இருக்கிறது. இந்த நிகழ்வு வளிமண்டல சுழற்சியாக வந்தாலும் மேலும் ஒரு வளிமண்டல சுழற்சியோடு இணைந்து செப்டம்பர் 5ஆம் தேதி வடமேற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் தென்மேற்கு காற்று சற்று வலுவாக தமிழகம் ஊடாக வங்கக்கடலை நோக்கி பயணிக்கும் என்பதால் தென்மேற்கு வங்கக்கடலில் செப்டம்பர் 2ஆம் தேதி வளிமண்டல சுழற்சி உருவானாலும் ஒரு தீவிர மழையை கொடுக்க வாய்ப்பில்லை, குறைவான மழையை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் 5, 6, 7, 8 தேதிகளில் ஒரு தீவிர மழை எதிர்பார்த்த நிலையில் சற்று தீவிரம் குறைந்த மழையை கிடைக்கும் என்றும் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்த மழையை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை இன்று ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒடிசா அருகே காற்றழுத்த தாழ்வு பகுதியில் நிலை கொண்டது. இந்த நிகழ்வு மெல்ல மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் இன்று முதல் படிப்படியாக தென்மேற்கு காற்று தமிழகம் ஊடாக கிழக்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. அதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை சீராக தொடர வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது மேற்கு பகுதியை பொறுத்தவரை. அதேபோல் திருநெல்வேலி மாவட்டத்திலும் இன்று மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்திலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் கிழக்கு பகுதி லேசான முதல் மிதமான மழை வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல், மதுரை இந்த மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் இன்று லேசான முதல் மிதமான மழை மேற்கு தொடர்ச்சி மலைகள் கிடைத்தாலும் தேனிக்கும் இன்று லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது மாலை நேரங்களில். மேலும் திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை திண்டுக்கல் மாவட்டத்தில் கிழக்கு பகுதி ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைத்தாலும் மேற்கு பகுதி வெப்பச்சலன மழை, அதாவது தென்மேற்கு பருவமழை லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வால்பாறை, கோயம்புத்தூர் மேற்கு பகுதி லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் இன்று மாலை நேரங்களில் பொள்ளாச்சிக்கு லேசான சாரல் அல்லது தூறல் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு கிழக்கு பகுதி பெரிய மழை முன்னேறி வர வாய்ப்பில்லை. தென்மேற்கு பருவமழை சற்று சீராக தொடரும் என்பதால் பொள்ளாச்சிக்கு லேசான சாரல் அல்லது தூறல் மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் வடக்கு பகுதியில் காரமடை, அன்னூர் சுற்று வட்டாரங்களுக்கு லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரிக்கும் இன்று லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர், ஈரோடு வடக்கு பகுதி லேசான மிதமான மழையாக ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்களை பொறுத்தவரை இன்று மத்திய மாவட்டங்களில் பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்டா மாவட்டங்களுக்கும் எங்கேயாவது ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் தென்மேற்கு பருவமழை சீராக தொடர வாய்ப்புள்ளது. இன்று ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பொறுத்தவரை நாளை ஆகஸ்ட் 27ஆம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை தென்மேற்கு பருவம் சற்று அதிகரித்து கணவாய் பகுதிகளுக்கு சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை கணவாய் பகுதி மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளையில் மேற்கு தொடர்ச்சி மலைகள் ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளையில் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. விருதுநகர், மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கும் பரவலாகவே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கடலோர மாவட்டங்களில் ஆங்கங்கே கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஆகஸ்ட் 27ஆம் தேதி, ஆகஸ்ட் 28, 29ஆம் தேதியும் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு தென்மேற்கு பருவமழையாகவும் கிழக்கு பகுதி வெப்பச்சலன மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 30ஆம் தேதி நிகழ்வு உள் மாநிலங்களில் நிலை கொண்டிருக்கும் என்பதால் வெப்பச்சலன மழை என்பது தென் மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்கள், வட மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்கள் மட்டுமே பரப்பில் குறைந்த இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைந்து காணப்படும்.
ஆகஸ்ட் 30ஆம் தேதி. ஆகஸ்ட் 31ஆம் தேதி வெப்பச்சலன மழை மட்டுமே ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. மேலும் செப்டம்பர் 1, 2, 3 தேதிகளில் தமிழகத்தில் குறைவான பரப்பிலே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மாலை நேரங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் செப்டம்பர் 2ஆம் தேதி தென்மேற்கு வங்கக்கடலில் வளிமண்டல சுழற்சி உருவானாலும் 3ஆம் தேதியிலிருந்து வெப்பச்சலன மழை ஆங்காங்கே அங்கங்கே சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் நாகப்பட்டினம் தொடங்கி சென்னை வரை உள்ள கடலோர மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 3, 4, 5, 6, 7 தேதிகள் தொடர்ந்து ஒரு குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இப்போது தென் சீனாவில் ஒரு தீவிர மழையை கொடுத்து கொண்டிருக்கும் நிகழ்வு செயலிழந்து வடகிழக்கு வங்கக்கடலுக்கு செப்டம்பர் 2ஆம் தேதி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு சற்று மேற்கே முன்னேறி வந்து மேலும் ஒரு வளிமண்டல சுழற்சியோடு இணைந்து செப்டம்பர் 5ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக ஒடிசாவில் வடக்கு பகுதி உருவாகி தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தொடர்ந்து தென்மேற்கு காற்று சற்று வலுவாக தமிழகம் ஊடாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்த பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலில் வளிமண்டல சுழற்சி உருவாகி தீவிர மழையை கொடுக்கும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் தென்மேற்கு காற்று சற்று வலுவாக கிழக்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தொடர்ந்து வெப்பச்சலன மழை சற்று தீவிரம் குறைந்த மழையாக குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே அங்கே பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழையும் சீராக தொடர வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளுக்கு லேசான சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை செப்டம்பர் 4, 5, 6, 7, 8 தேதிகள் தொடர்ந்து சீராக தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்திலும் பரப்பில் சற்று குறைந்த இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் காற்றின் வேகமும் கணவாய் பகுதிகளில் சற்று வரக்கூடிய நாட்களில் அதிகரித்து காணப்படும். இப்போது ஆகஸ்ட் 26ஆம் தேதி முதல் கணவாய் பகுதிகளில் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் 40 முதல் 50 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் மாலை நேரங்களில் 60 கிலோமீட்டர் வரை தரைக்காற்றும் இருக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் செப்டம்பர் 1ஆம் தேதி வரை கணவாய் பகுதியில் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். 1ஆம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் சற்று குறைந்தாலும் மீண்டும் செப்டம்பர் 5ஆம் தேதியிலிருந்து காற்றின் வேகம் கணவாய் பகுதிகளில் அதிகரித்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் அதிகரித்து காணப்படும். இன்று ஆகஸ்ட் 26ஆம் தேதி முதல் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் 45 முதல் 55 கிலோமீட்டராகவும் மாலை நேரங்களில் 60 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது.
செப்டம்பர் 30ஆம் தேதி வரை 24 மணி நேர காற்றாக இருக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 31ஆம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் மாலை நேரங்களில் மட்டுமே காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. பகல் நேரங்களில் காற்றின் வேகம் சற்று குறைந்தாலும் மாலை நேரங்களில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மீண்டும் வங்கக்கடலில் செப்டம்பர் 5ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என்பதால் மீண்டும் செப்டம்பர் 5ஆம் தேதி முதல் காற்றின் வேகம் படிப்படியாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலை பொறுத்தவரை. ஆனால் காற்றின் வேகம் பெரும்பாலும் 40 முதல் 50 கிலோமீட்டராகவும் இடையிடையே 55 கிலோமீட்டர். நிகழ்வு வங்கக்கடலில் இருக்கும்போது 60 கிலோமீட்டர், 65 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. நிகழ்வு தரையேறிய பிறகு காற்றின் வேகம் சற்று குறைய வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க வரக்கூடிய நாட்களில் சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கடல் அலையும் சற்று சீற்றமாக இருக்க வாய்ப்புள்ளது. இன்று ஆகஸ்ட் 26, 27 தேதிகளில் மன்னார் வளைகுடாவில் ஆழ்கடலில் கடல் அலை சீற்றமாக இருந்தாலும் ஆகஸ்ட் 28ஆம் தேதியிலிருந்து மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், வங்கக்கடலிலும் கடல் அலை சற்று சீற்றமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் 1ஆம் தேதிக்கு பிறகு கடல் அலை படிப்படியாக சீற்றம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை வெயில் சற்று அதிகரித்து காணப்பட்டாலும் வருகிற நாட்களில் வெயில் தாக்கம் சற்று குறைய வாய்ப்புள்ளது. அதேவேளையில் மீண்டும் செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக வெயில் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.